ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஏய், மார்னிங்கே இன்னைக்கு live.
This is a simulation game set in a virtual world and does not represent real life.
ତା ପରୀକ୍ଷା ସରିଛି ଏବେ।
Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
வாங்க போகலாம். போயிட்டு ஒரு ப்ராக்டிஸ் மேட்ச் வருவோம். ஹலோ,
ஒருத்தன் வாழான்.
கேப் நான் என்னடா ஒருத்தன் கூட இன்னும் அடிக்கல. எங்க இருக்கானுங்க?
ஓஹோ, நம்பர் ஃபோர் முன்னாடி, ரெண்டு பேரு பின்னாடி.
எல்லாம் ஆஃப்லைன்ல இருக்கானுங்கடா. இங்க பாரு. ஐயோ, வந்து அடிக்கிறானுங்க. ஓ, ஏய், இங்க எல்லாம் ஆஃப்லைன்ல தானே இருக்கானுங்க.
யாரவன் யாரவன் சொல்றான்.
ஆஹா, ஃபுல்லா ஆஃப்லைன் பிளேயர் தான். என்ன ஒரு அதிசயம்.
Jimmy Jimmy.
ஓ, நாலாம் நம்பருக்கு பின்னாடி எங்கடா ஓடுற? நில்டா கொஞ்சம். பொழந்துட்டானுங்க. ஐயோ, பொழந்துட்டேன்.
நேடு போட்டு நம்பர் டூ என்ன கொன்னுட்டான்.
ஏய்,
சொந்த டீமே என்ன நேடு போட்டு கொன்னுட்டான்.
அது தெரியாம கொன்னுட்டேன். நான் நேரு எனிமிக்கு போட்டது. எம் டென் வச்சு பொழந்துட்டேன். சொந்த டீமை கொல்றதெல்லாம் ஒரு கை வந்த கலை. எங்க இருக்கானுங்க? எங்க இருக்கானுங்க?
Number two enemy.
ஐயோ, நேரு தூக்கி போடுறான். ஏ, நான் அடிச்ச கில்ல வேற யாரும் எடுத்துட்டானு.
போடு போடு, எம் டென்னு பொளக்குறாரு போ.
நான் எடுத்த கில்ல வேற எவனும் எடுத்துட்டான். இந்த ரெண்டுக்கு நான் நாலு நம்பர் பின்னாடி. ஏய், மறுபடியும் என் கில்லு போயிடுச்சு.
யார் அடிச்சது? நம்பர் டூவா?
என்னோட கீழே போயிடுச்சு.
அரே
அவ துணியை கீழே போட்டு
அரே
ம்
இழுத்து போட்டு.
நண்பா, உன்னை வெல்வேன். எம் டென் வேண்டாம், ஏகேஎம் போதும்.
எம் எனக்கு எம் டென் போதும்.
ஷாட்கன் வேண்டாம், ஏஆர் போதும்.
டேய் நண்பா, எம் டென் வச்சே உனக்கு கொல்வேண்டா. எங்க போனானுங்க எல்லாம்?
அம்மா
எல்லாம் ஆஃப்லைன் போயிட்டானுங்களா என்ன? நம்ம அடிக்கிற அடியை பார்த்து தெரிஞ்சுட்டானுங்க போல இருக்கெல்லாம். ஐயோ பொழந்துட்டான். சம்டைம் இந்த கைரோஸ்கோப் ஒர்க் ஆக மாட்டேங்குது.
காப்பாத்தணும்.
என்ன பண்ண? எங்க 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 நான் ஒரு கில் அடிச்சுக்கிறேன். ஆஃப்லைன் பேரு. ஐயோ என் கில் இந்த டைமும் போச்சே.
Skip is live.
Skip live பொழந்துட்டான்.
ஐயா யாரையா ஐயா எனக்கு இது ஸ்க்ரோல் ஆக மாட்டேங்குது. ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ண முடியல. கொஞ்சம் ஸ்க்ரோல் ஆகுதா?
This is a simulation game set in a virtual world and does not represent real life. Please play in moderation, take frequent breaks, and play responsibly.
It is showtime.
ஏ நீ உனது செவன் டுவெண்ட்டி பிக்சல் தான்டா வருது maximum quality.
I made the top three just now.
Ten eighty போட வேண்டியதானே?
Awesome.
Ten eighty இல்லையா?
I made the top three just now. Awesome.
ஏன் பண்ணி
I need a weapon.
Channel name என்னது ப்ரோ? Channel name
என்னது
சேனல் நேம் என்னது?
சேனல் நேம்? நீ சேனல் நேம் என்னன்னு கேக்குற கரெக்டா?
ஆமா.
எலைட் கில்லர்னு போட்டாலாம் வராது. எலைட் கில்லர் இ கேபிட்டல் லெட்டர், அப்புறம் கேயும் கேபிட்டல் லெட்டர்ல போடணும். ஒரு நேம் ஒழுங்கா வைக்கிறியா? உட்காந்து யூசர் வந்து பேரெல்லாம் இப்படி கேபிட்டல் லெட்டர் ஸ்மால் லெட்டர் மாத்தி மாத்தி அடிப்பாங்களா?
குரூப்ல அப்படியே ஷேர் பண்ணுங்க.
எங்க வருது? டச் பண்ணி பாத்தியா?
அட பாவி டேய், என்னடா பண்ண?
பல வாட்டி சொல்லியாச்சு, இது பால்கனி பக்கத்துல வரும்போது அன்ஃபாலோ அடிச்சு இறங்குங்கன்ட்டு. எப்படி இறங்குற எப்படி இறங்குன்னு கேட்டா என்ன பண்றது?
Help!
கனவு காணாத ஃபுட் சவுண்ட கேட்டுடு.
Watch out!
Live போட்டா ஃபுட் சவுண்ட் கேட்க மாட்டேங்குது.
அவன் டீம் அங்க செத்துறான்டா, போடா. ஓடி அந்த காமிச்சு கொடுத்தா
ஒரு மெடிக்கெட், ஒரு மெடிக்கெட்.
பால்கனி பாடுறா, பால்கனி பாடுறா.
போட்டான்டா பால்கனி.
Watch out! Help!
ஏய் எனிமி இங்க இருக்கான்.
Help!
ஐயோ, நானும் என் வாடியில செத்துட்டேனே.
செத்து போக போவது உத்தம மட்டுமே. இங்க ஓடி வாடா. நம்பர் ஃபோர் வரும். Number four
குதிக்கிறான், சுட சுட.
number one come to number two.
Don't give up. Your teammates will still recall you.
கொன்னுட்டான் கொன்னுட்டான்.
அவன் நின்னு அழகா அடிக்கிறான் அங்க இருந்து.
அடிக்கிறான். என்ன பண்றாங்க?
சொதப்பிடுச்சே சொதப்பிடுச்சே. இங்கே போற. லைவ்லாம் போட்டா ஃபுட் பிரிண்ட்லாம் கேட்க மாட்டேங்குது ஒழுங்கா. அது என்ன பிரச்சனையா இருக்கும்? ஆ, கொஞ்சம் லூட் எடுத்துட்டு போவோம்.
ஓடு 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 ஓடு.
நம்பர் ஃபோர் ஒன் ஹெச்பி அவன் அடி.
அடிக்க முடியாதே அவனை.
Help!
பொழந்துட்டான் அவனே தான். வா வா போலாம் போலாம்.
I got supplies.
ஆ என்கிட்ட இருக்காது.
இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
ஹீலிங் சென்டர் இருக்கு. விஷ்ணு மட்டும் அங்கே இருக்கான். இன்னைக்கு ஏதாவது சப்போர்ட் தேவைப்படுமா?
Help!
இப்போ தான் இறங்கினேன், அதுக்குள்ளே அவன் செத்து போயிட்டானா? அந்த மாட்டுக்கு கழனி தண்ணி வை, ரொம்ப நாளாக கத்திக்கிட்டு இருக்கு.
Help!
யாராவது
എന്റെ കയ്യിൽ സപ്ലൈസ് ഉണ്ട്.
வந்திருக்கலாம்ல. நான் ஒருத்தன் வேற என்னை கடைசி விடுறேன்.
എന്റെ കയ്യിൽ സപ്ലൈസ് ഉണ്ട്.
நெக்ஸ்ட் டைம் வந்துடலாம்.
வந்திருந்தீங்கன்னா முடிச்சிருக்கலாம் எல்லாத்தையும். இன்னும் ஒருத்தன் தான் இருந்தான்.
എന്റെ കയ്യിൽ സപ്ലൈസ് ഉണ്ട്.
தெரியல. அதுக்கு அங்க இருந்தா மார்க் பண்ணி விடுங்க. நூறு புல்லட்டு மிஷின் கன்னு வெயிட் ஏதாவது மார்க் பண்ணி விடுங்க.
എന്റെ കയ്യിൽ സപ്ലൈസ് ഉണ്ട്. എന്റെ കയ്യിൽ സപ്ലൈസ് ഉണ്ട്.
வேற வேணாம். மிஷின் கன் மிஷின் கன் மிஷின் கன் மட்டும்.
பொட்டிக்குள்ள என்ன இருக்கு? எம் ஃபோர் ஒன் சிக்ஸ் இருக்கு. யாருக்கு வேணும்?
എന്റെ കയ്യിൽ സപ്ലൈസ് ഉണ്ട്.
வந்துட்டு மிஷின் பார்த்தா எம் ஃபோர் இருக்கு.
போமா?
போமா, ஃபைட் எடுப்போம். ஆனா ரெடி பண்ண வரலையா? டோக்கன் இருந்தா எனக்கு ஒரு குயிக் டிராயிங் தரீங்களா? ம் கொடு. என்ன இருக்கும்? அது எக்ஸ்டர்னல் எக்ஸ்டர்னல் மேக்ஸ் குயிக் டிராயிங்.
டேய், உனக்கு வேணும் எக்ஸ்டெண்டட் குயிக் ட்ரா வேணுமா இல்ல வெறும் குயிக் ட்ரா வேணுமா? இங்கதான் இவ்வளவு quick draw இருக்குல்ல.
I got supplies.
நிறையா இருக்கு. எனிமி இங்க இருக்கானுங்க. எனிமியா பாட்டான்னு தெரியலையே. வா வா வா. ஐயோ, இவ்வளோ அடி அடிச்சும் ஸ்ப்ரே ஆகுது.
ஆஹா.
ஏ, அங்க ஒரு நாக்கு.
ராஜா அனஸ்.
ஒரே பாட்டா இருக்கு இன்னைக்கு. கொல்லு கொல்லு சீக்கிரம். பாட்டு கூட பாட்டு சண்டை போட வச்சுட்டீடா. ஏன் அங்க ஒரு நாக் அவுட் இருக்குடா.
I'm recalling a teammate.
இங்க இங்க ஒரு knock out இருக்கு.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
Thanks.
ஏ, அங்க ஒரு
கல்யாணம் எங்க?
எங்க வரோம்? எங்க வரோம்?
எங்க?
ലൊക്കേഷൻ മാർക്ക് ചെയ്തിട്ടുണ്ട്.
எப்படி ஏறுறீங்க ஓப்பன்ல?
கில்லு வந்துருச்சு. வாங்க போவோம். பொட்டியில் தான் இருக்கான்னு பார்ப்போம். நிறைய வச்சிருக்கான். எங்க நீங்க எங்க நீங்க
உண்மையா?
Watch out!
எங்க நீங்க? அங்க ரெண்டு டிராப் இருக்கு.
லொகேஷன் பார்த்தேன்.
எங்க எங்க எங்க? அங்கயா? யாரும் இல்லையே. இங்க இங்க எனிமி, இங்க எனிமி, இங்க எனிமி, இங்க கண்ணுக்கு ஒரு எனிமியை காட்டு.
பவர் பிளான்ட்ல இருந்தானுங்க.
நம்ம கண்ணுக்கு தெரியலையே. போமா பவர் பிளான்ட்டுக்குள்ள. இந்த பார் லேண்டிங்கு.
ஏய் ரோ, நீ எப்படா வந்த?
ஏய் இங்க ஒரு லேண்டிங், இங்க ஒரு லேண்டிங்கு.
அதுக்குள்ள ரிவைவா?
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
ஏய், எவனோ ரீகால்ல இருக்கான்டா பக்கத்துல. அந்த ரீகாலை வாட்ச் பண்ணுங்க. ரோலக்ஸ் புது எக்ஸூட்லாம் வச்சிருக்கான்.
எக்ஸூட்டா?
ஆமா, இப்போ வந்திருக்கு கிளிக் சூட், இப்போ புதுசா வந்துச்சு.
ம்.
பேப்பர்
பேப்பரு.
ஏய் இங்க ஒரு லேண்டிங் ஆனான்டா, பாருங்க அவனை.
தொடப்போம்.
முன்னாடி இருக்கு.
Help!
முன்னாடி போனா டேஞ்சர்.
வந்துட்டேன் வந்துட்டேன். ஏய் இங்க ஒருத்தன் இருக்கான்
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
கணேஷ்.
മുന്നിൽ ഡേഞ്ചർ ഉണ്ട്.
ஏய்
அங்க பாரு, பிளான் பண்ணிடுறான், பிளான் பண்ணிடுறேன் ப்ரோ.
இந்தா இங்க இருக்கான், இங்கதான் இருக்கான்.
அவன் ஓடிட்டான்டா, பின்னாடியே போறான்.
ஓடுறான் ஓடுறான் ஓடுறான்.
போடு போடு அவனை கொல்லு. அவ்வளோதான், கொல்லு அவனை. இப்படிதான் சீக்கிரம் அவனை கொல்லு. சே பின்னாடி வந்து அடிச்சிட்டான், பார்க்கவே இல்லை.
அவன் அழுத்தி விட்டியா?
பின்னாடி
ஆமா, தொடப்பத்துல சரியான ஹிட்டு வச்சேன் ப்ரோ. யாராவது அடிச்சிருந்தா தப்பிச்சிருப்பான். நான் அங்கிருந்து எந்திரிச்சு ஓடலாம் கவருக்குன்னு மாட்டிக்கிட்டேன். அழுத்தி விடு அழுத்தி விடு அழுத்தி விடு அழுத்தி விடு.
Awesome.
Zone போ ஜோன் போ.
டேய் ஜோனை பார்த்து ஓடு சீக்கிரம். மூணு பேரை கொண்டா சிக்கன் டின்னர் கிடச்சிடும். எங்க இருக்கானுங்க?
முன்னாடி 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 முன்னாடி.
ஆய் வாவ்,
அடிச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சு.
Awesome.
அடிச்சு அஞ்சு நிமிஷம் ஆச்சா? பரவாயில்ல, ரெண்டே பேர் தான்.
போயிருக்கோங்க நாக் அவுட்டு.
யாரு நாக் அவுட் ஆச்சா?
எனிமிதான். ஆமா ஆமா.
எல்லாம் பிளே சொல்ல நாக் அவுட்டு. நமக்கு அவனா சிக்கன் டின்னர் கொடுத்துட்டானுங்க.
Victory belongs to us.
ஏய் அவனுங்களா சிக்கன் டின்னர் கொடுத்துருக்கானுங்க நமக்கு. கஷ்டப்படாம ஒரு சிக்கன் டின்னர்.